அருணா கார்டியாக்கேர் பல்நோக்கு மருத்துவமனை ஆசஸ் இருபத்தி நாலு எனும் மருத்துவ மாநாடு நடத்தினர். இம்மாநாட்டில் இசிஜி மற்றும் மாரடைப்பு நோய்களை எவ்வாறு சிகிச்சை அளிப்பது குறித்து விவாதிக்கப்பட்டது. இம்மாநாடு விரிவுரையாளராக doctor எம் சென்னியப்பன், மூத்த இருதய சிகிச்சை நிபுணர் கலந்து கொண்டு இசிஜி பற்றிய துல்லியமான பயிற்சி அளித்தார். பின்னர் அருணா கார்டியா கேர் மருத்துவமனையில் தலைவர் doctor இ அருணாச்சலம் புதிய நவீன தொழில்நுட்பம் கொண்டு இதயத்தை பராமரிப்பது குறித்து பேசினார். இந்நிகழ்ச்சியில் அருணா கார்டியா கேர் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் doctor ஏ ஸ்வர்ணலதா அருணாச்சலம் கலந்து கொண்டார். இருதய சிகிச்சை நிபுணர்கள் doctor L A Vijesh Anand, M S Vishnudas, மேலும் மருத்துவர்கள் doctor S Madhavan, doctor P C Ganapathi, Arun Muthukumar, doctor N Subramanian ஆகியோர் விரிவுரையாளராக கலந்து கொண்டனர். இவ்விழாவில் அங்கமாக மருத்துவர்களுக்கான வினாடி விடை நடைபெற்றது மற்றும் பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டன. திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் உள்ள ஐநூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.